வணக்கம் நண்பர்களே. இன்றைய சுவாரஸ்யமான தகவல், தகவல் அறியும் சட்டம் நம் நம்மை படுத்தும் பாடு. நேர்மையான பதில் வேண்டுமென்றால் சில சமயங்களில் காகித மலைகளுக்கு அடியில் புதைந்து போனது போல் நீங்கள் உணர்வீர்கள். தயாராக இருங்கள், ஏனென்றால் இந்த கதை உங்களை வியப்பில் ஆழ்த்தும். இந்த ஹரியானாவில் நடந்த ஒரு விசித்திரமான விஷயத்தை பார்ப்போம். ஒருவர் தகவல் கேட்டு பெரும் தொகையை செலுத்தினார். எவ்வளவு? எண்பதனாயிரம் ரூபாய். ஆனால் அவருக்கு கிடைத்தது நாற்பதனாயிரம் பக்கங்கள் கொண்ட மிகப்பெரிய காகித மலைகள். இது வெறும் ஆவணங்கள் மட்டுமல்ல, அரசு துறைகளில் அலுவலர்கள் செய்யும் ஏமாற்று விளையாட்டு. முடிவில் வெளிப்படைத்தன்மை என்பது உண்மையிலேயே அவர்களின் குறிக்கோளா என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். சரி, இதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் தான் பங்கஜ் அரோரான்னு வச்சுக்கோங்க. ஹரியானா குருக்ஷேத்திராலேருந்து ஒரு சாதாரண மனிதர் பங்கஜ் சர்மா சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அவர் எல்லா விஷயத்தையும் கவனிச்சுக்கிறார், சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்க்குறார். நம்ம அவங்களுடைய உள்ளூரில் பொது சுகாதாரத்துறை, அதில் வந்து தகவல்கள்லாம் நல்லதாக தெரியல, கிசு கிசு நிறையா பரவுது. வளர்ச்சி திட்டங்கள் எல்லாமே முறைகேடு நடக்குன்னு தகவல் தெரியுது. நேர்மையற்ற முறையில் டெண்டர்லாம் வந்து நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி தகவல்கள் வருது. வேலைக்கு தகுதியானவங்க இல்லாதவங்களெல்லாம் வந்து அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் அதுன்னு போடுறதில்ல, தெரிஞ்சவங்க அப்படி இப்படின்னு எல்லாம் போடுறாங்க. சரி, நேர்மை எதுவுமே இல்லைங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியுது. சரி, வெளிப்படைத்தன்மையில் நம்பிக்கை இருக்கிறதுனால அவர் என்னதான் நடக்குன்னு தெரிஞ்சுக்கிடுவோமேன்னு சொல்லி தகவல் அறியும் அறியும் சட்டம், தகவல் உரிமை சட்டம், அதை அவர் பயன்படுத்த பார்க்குறாரு. சரி, எந்த மாதிரி செய்யலாம்னு அவர் ஒரு கேள்வி பதில் தயார் பண்ணுறார். கேள்விகள் ஆர்டிஐயில் கேள்வி கேட்குறதுக்கு தயார் பண்ணுறாரு. இது உங்களுக்கே தெரியும், நம்ம ஆர்டிஐயில் கேள்வி கேட்டால் என்ன விதமான பதில் வரும்னு சொல்லி. ஏன்னா அது கேள்வி கேட்குறது ஒரு கலை, இல்லைன்னா நீங்கள் கேட்குறத மடக்கி எதையாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த தகவல் அறி அறியும் சட்டங்கிறது வந்து அரசாங்க ரகசியத்தை திறக்கும் சாவின்லாம் சொன்னால் கூட நடந்தது என்னென்னு இதில் பார்ப்போம். ஜனவரி முப்பதாம் தேதி அவர் தன்னுடைய கோரிக்கை ரொம்ப கவனமாக தயாரிக்கிறாரு. ஒரு தெளிவற்ற விஷயத்தை கேட்குற மாதிரிலாம் இல்லை, கிளியராக என்ன விஷயம் வேணுங்கிறத ஒரு பதினைந்து பாயிண்டுகளுக்கு கேள்வி கேட்குறாரு. அவர் என்ன கேட்குறாருன்னா, ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வெளியிடப்பட்ட எல்லா டெண்டர் விவரம் வேணும் அப்படிங்கிறாரு. அதில் புதிய திட்டத்துக்கான ஏலங்கள், யார் ஏலம் எடுத்தது, எதுக்காக, எப்படி, அப்படி எல்லாமே கேட்குறாரு. ஒப்பந்தக்காரர்களுக்கு என்னென்ன உரிமைகள் வழங்கப்பட்டது, அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு யார் யார் அனுமதிக்கிறாங்க, பணியாளர்கள் விவரங்கள், அதாவது எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, நிரந்தரமானவங்க இருக்கிறாங்களா, இல்லை தற்காலிகமான அடிப்படையிலா, அவுட் சோர்ஸ் எதுவும் பண்ணுறாங்களா, அதுக்கு ஏதாவது நார்ம்ஸ் வச்சுருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பணியாளர்கள் மு முழு விவரத்தையும் கேட்குறாரு. அது மாதிரி திட்ட வாரியான செலவுகள், ஒவ்வொரு திட்டத்துக்கும் எவ்வளவு அரசு பணம் செலவழிக்கப்பட்டது, இவ்வளவு கேள்வியை கேட்டுட்டு அஞ்சல் கட்டணம் போஸ்டல் ஆர்டரை அட்டாச் பண்ணி பத்து ரூபா கொடுத்தா போதும், அட்டாச் பண்ணி கேள்வியை அனுப்புகிறாரு. எல்லாம் சரியாக போய்கிட்டு இருக்கு. ஒரு மாதத்தில் நமக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு அவர் காத்துட்ருக்காரு. இங்கே தான் ஒரு பெரிய திருப்பம் ஏற்படுது. மூச்சு திணற மாதிரி அது திருப்பம். ஒரு பிப்ரவரி மூணாம் தேதி பங்கஜ், அதாவது அவர் கோரிக்கை அனுப்பின சில நாட்கள் கழித்து, மாநில பொது தகவல் அதிகாரி மற்றும் நிர்வாக பொறியாளர் அப்படிங்கிறவர் ஒரு கடிதம் அவருக்கு அனுப்புகிறாரு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆவண கட்டணமாக எண்பதாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும். இன்னும் இவ்வளோ காசு எதுக்குங்கிற உங்களுக்கு தெரியும். நாற்பதாயிரம் பக்கம் நாங்கள் உங்களுக்கு அனுப்ப வேண்டியிருக்கு. ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ரூபா சார்ஜு. அது சட்டப்படி ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ரூபா வாங்கலாம். ஸோ எண்பதாயிரம் ரூபா கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் கேட்டது சில தகவல்கள், அது பற்றிய விவரங்கள். அதுக்கு பதில் வந்தது எண்பதாயிரம் பணம் கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. இவர் நம்ம தகவல் தானே கேட்டோம், ஒரு பெரிய மலையே கொண்டு அனுப்புகிற மாதிரி பேசுகிறாங்களேன்னு யோசிக்கிறாரு. ஒரு மினி எவரெஸ்ட் மாதிரி வருதுன்னு சொல்லி. சரி, இருந்தாலும் அவர் வந்து அந்த பணத்தை கட்டுறதுக்கு ரெடி பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் அவர் இவருக்கு வந்த தகவல் படி அந்த எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் வந்து அவங்களுடைய கீழ்நிலை அதிகாரிகளுக்கு இந்த பங்கஜ் அரோரா பணம் அனுப்பின உடனே முறையான தகவலை உடனடியாக டயத்துக்குள்ளே அனுப்பி ஆகணும். தவறினா அந்த தாமதத்துக்கான விளைவு உங்கள் மேலே தான் வரும். அதுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் பொறுப்பாவீங்க மாதிரி ஒரு ஸ்டர்னாக கடுமையாக நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு லெட்டரும் போட்டிருக்காரு. ஓ, அப்போ நமக்கு தகவல் சூப்பராக வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இவர் எண்பதாயிரத்தை ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாக கட்டுறாரு. மார்ச் ஏப்ரலில் பத்தாயிரம் ஒரு அமௌண்ட்டும் எழுபதாயிரம் ஒரு அமௌண்ட்டும். எண்பதாயிரத்தை கட்டிட்டாரு. பணம் கட்டிட்டு உட்காந்துருக்காரு, ஒரு பதில் இல்லை. ஒரு மாதம் ஆச்சு, அதாவது நாட்கள் வாரங்களாச்சு, வாரங்கள் மாதங்களாச்சு. பார்த்தாரு, மே மாதம் ஆனோடனே பொறுமை இழந்து போய் ஆளுநர், கவர்னர், முதலமைச்சர், தலைமைச் செயலாளர், இவங்களுடைய சீஃப் இன்ஜினியர், இவங்க எல்லாருக்கும் அவர் கம்ப்ளைண்ட். அந்த மாதிரி நான் இந்த விவரங்கள்லாம் சொல்லி எண்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் வாங்கிட்டு என்ன ஒரு பதிலும் இல்லாமல் அமைதியாக இருக்கின்றனர் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் போடுறாரு. கம்ப்ளைண்ட் போட்ட உடனே அடுத்து கொஞ்ச நாளில், அதாவது ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் அவருக்கு ஒரு பெரிய ட்ரக் லோடாக டாக்குமெண்ட்ஸ் வருது. நாற்பதாயிரம் பக்கங்கள் உள்ள மிகப்பெரிய ஒரு ஆவண கத்தைகள்னு சொல்கிறதா குப்பைகள்னு சொல்கிறதா, அதனுடைய வெயிட் அவர் சொல்கிறார் ஒரு குவிண்டாலும் எட்டு கிலோவும் இருக்கிற அளவுக்கு வெயிட் இருந்ததான். அந்த அளவுக்கு லோட் லோடாக அனுப்பியிருந்துருக்கிறாங்க டாக்குமெண்ட்ஸ். சரி, நம்ம எதிர்பார்த்தது சில தகவல்கள். அந்த தகவல்கள் பதில் சொல்கிறதுக்கு பதிலாக எல்லாத்தையும் ஆவணத்தை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பதில் கொடுக்கறதுக்கு பதிலாக அதை ஒரு மிகப்பெரிய கத்தைக்குள்ளே போட்டு தேடுங்கன்னு விடுற மாதிரி அவரை செய்து பயமுறுத்தி விட்டனர். அதிலிருந்து அவர் சரி வேறு வழி இல்லாமல் ஏதோ பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி, ஏன்னா ஒரு மினி லைப்ரரி மாதிரி வந்திருக்கிற டாக்குமெண்ட்ஸ் பொறுமையாக பார்க்குறாரு. கேட்ட தகவலை தேடுறதுக்குள்ளே அவருக்கு போதும் போதும்னு ஆகிவிட்டது. ஏன் அந்த அளவுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் இவர்கள் அனுப்பிய ஆவணங்களில் டாக்குமெண்ட்ஸில் இருக்குது. காரணம் என்ன? இவர் இனிமே கேள்வியை கேட்கக்கூடாது என்பது அவர்கள் எண்ணம். என்ன செய்வது? இதுதான் அவர்களுடைய அரசு ஊழியர்களுடைய கேட் அண்ட் மவுஸ் கேம். அதாவது பூனையும் எலியும் சேர்ந்து விளையாடும் விளையாட்டு போல. சரி, நொந்து போய் அவர் வெளியே சொல்கிறாரு இந்த மாதிரின்னு சொல்லி. ஒரு பத்திரிக்கைக்காரங்க வந்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்கிட்ட என்ன நீங்கள் தகவல் கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கிலோ வெயிட் உள்ள டாக்குமெண்ட் அனுப்பியிருக்கிறீங்களே, இது என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்லை நாங்கள் எங்களுடைய கடமையை கரெக்டாக தான் செஞ்சோம், அவர் கேட்ட கேள்விக்கு பதில் அதில் தான் இருக்குது, அதை கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, அவர்கிட்ட என்ன பிரச்சனைனா, அவர் பணம் ஒன்று வந்து ஒரு புக் டெப்போலேருந்து ஒரு பத்தாயிரம் வந்திருக்கு, இன்னொன்று ஒரு ஸ்கூல்லேருந்து மீதி பணம் வந்திருக்கு. சரி, அவர் தான் அனுப்புனாரான்னு எங்களுக்கு தெரியலைங்கிற மாதிரி அடுத்த ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, ரெண்டுமே என்னுடைய நிறுவனம் தான், அதாவது புத்தக நிலையமும் பள்ளிக்கூடமும் என்னுடையதுதான் சொல்லி அவர் விளக்கம்லாம் கொடுக்குறாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, எண்பதாயிரத்தை துளைத்து விட்டு நாற்பதாயிரம் பக்கங்கள் கொண்ட குப்பைகள் என்று நாம் சொல்லலாமா? அந்த மாதிரி விஷயங்கள் ஹரியானா அரசு அதிகாரிகளிடம் வந்து அவருக்கு வந்துள்ளது. இதில் கிளாசிக் தந்திரம் என்னென்னா, முக்கியமான விஷயங்களில் குப்பை மலைகளுக்கு அடியில் புதைப்பது. இது வெளிப்படை தன்மை போல் தோன்றவில்லை, மாறாக அவரை பயமுறுத்துறப்பா தெரியாமல் கேட்டோம்னு சொல்ல வைக்கிறது அவங்களுடைய எண்ணம். சரி, இது ஹரியானாவில் மட்டும்தான் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டிலும் நமக்கு ஆர்டிஐக்கு உண்டான பதில்கள் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தையும் இன்னும் இனி வரும் வீடியோவில் அதை பற்றி பேசுகிறேன். இதை விட ட்ரக்லோடில் அவங்க பதில் அனுப்பலை, ஆனால் லேசுக்குள்ளே அவங்க நம்ம அதிகாரிகளிடமிருந்து பதிலை வாங்க முடியாது என்பதுதான் நமக்கு கிடைத்த கண்கூடான அனுபவங்கள்.
சரி, பங்கஜ் அரோராவின் தகவல் அறியும் முயற்சியில் நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? இந்த முழு சாகசமும் ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனைக்கு ஒரு கடுமையான வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது. சில சமயங்களில் ஒருவரை தேவையற்ற தகவல்களின் வெள்ளத்தில் மூழ்கடிப்பது நேரடியாக இல்லை என்பது என்று சொல்வது போலவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஜோக் ஆஃப் the டே என்னன்னு பார்ப்போம். இதிலிருந்து என்ன ஒரு ஜோக் சொல்லலாம்னா, பங்கஜ் வந்து அதிகாரிகிட்ட, ஐயா RTI அடிப்படையில் பதில் தர முடியுமான்னு அவர் கேட்குறார். அதிகாரி, முடியாதா என்ன, உங்கள் வீட்டுக்கு ஒரு ட்ரக்கே அனுப்புகிறேன் பங்கஜ். ட்ரக்கா? ஏன் சார்? பதில் வந்து நாற்பதாயிரம் பக்கங்களில் இருக்குது. கொஞ்சம் தூள் அழுக்கு எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் அதில் தகவல் இருக்கும். அந்த பேப்பரே உங்களுக்கு விளக்கம் எல்லாம் கொடுக்கும். இவர் பங்கஜ் வந்து திகைச்சு போய், நான் தகவல் தானே சார் கேட்டேன், நாவலாக கேட்டேன் அப்படிங்கிறாரு. அதிகாரி, நாவல் இல்லை பாஸ், இது ஒரு காகித மலையின் கீழ் புதைந்த ஒரு குடிமகனின் மர்மக்கதை அப்படின்னு அவர் சொல்கிறார். வணக்கம் நண்பர்களே, மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.